அப்பாடி, நம்ம இந்தியாவுக்கு சவுதி அரேபியா வார்னிங் கொடுத்திருக்காங்களா? என்ன கதை இது? சமீபத்துல பாகிஸ்தானும் சவுதி அரேபியாவும் ஒரு முக்கியமான ஒப்பந்தத்துல கையெழுத்து போட்டிருக்காங்க. இந்த ஒப்பந்தம் என்ன சொல்லுதுன்னா, இனிமேல் பாகிஸ்தான் மேல யாராவது தாக்குதல் நடத்துனா அது சவுதி அரேபியா மேல நடந்த தாக்குதலா கருதப்படும். அதே மாதிரி சவுதி அரேபியா மேல நடந்தா அது பாகிஸ்தான் மேல நடந்ததா எடுத்துக்கிட்டு ரெண்டு நாடுகளும் சேர்ந்து பதிலடி கொடுப்பாங்களாம். இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இஸ்லாமிய நாடுகள்லயே அணு ஆயுதம் வச்சிருக்கிறது பாகிஸ்தான் மட்டும்தான். இந்த ஒப்பந்தம் மூலமா சவுதி அரேபியாவுக்கு ஒருவேளை தேவைப்பட்டா பாகிஸ்தான் தன்னோட அணு ஆயுதத்தை கூட பயன்படுத்த இந்த ஒப்பந்தத்துல வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. இது நம்ம நாட்டுக்கு ஒரு முக்கியமான எச்சரிக்கை மாதிரி தான் பார்க்கப்படுது. பயங்கரவாதத்தை ஆதரிக்கிற பாகிஸ்தான் மேல நம்ம நடவடிக்கை எடுக்கும்போது சவுதி அரேபியா நேரடியாக தலையிடுமா? இல்ல இது வெறும் ஒப்பந்தத்தோட நிக்குமா? இந்த ஒப்பந்தம் இந்தியா பாகிஸ்தான் உறவுகள்ல என்ன மாதிரியான மாற்றங்களை உருவாக்கும்? உங்க கருத்து என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.